இவளோட அக்கா என்னடானா அவ பாட்டுக்கு தாலியை கட்டிட்டு வந்து வாசல்ல வந்து நின்னா. அதை ஏத்துக்க சொல்லி எல்லாரும் போராட்டம் நடத்துனீங்க. வேற வழியே இல்லாம நானும் அவளை மருமகளா ஏத்துக்கிட்டேன். ஆனா ராகவ் வாழ்க்கையையும் அதெல்லாம் பாதாளத்துல தள்ளுறதுக்கு நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். எந்த நம்பிக்கையில இவன் நம்ம ராகவ்க்கு ஏத்த பொண்ணா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கே தெரியும் இவளுக்கும் ராகவுக்கும் சுத்தமா ஆகாதுன்னு. இவளை மட்டும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இவன் வாழ்க்கையே நரகமாயிடும்.
நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிறது எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைக்கும் நல்லதாவே இருக்காது.